பெங்களூரு எஜிபுராவில் உள்ள கோதண்ட ராமசாமி கோவிலில் விஸ்வரூப மகாவிஷ்ணு சிலை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்த கோடிகளுடன் சேர்ந்து நாமும் தரிசிக்கிறோம். உயரம் நூத்தி எட்டு அடி, எடை நானூத்தி இருபது டன், படிக்கட்டுகள் ஆயிரத்தெட்டு. மகாவிஷ்ணுவின் புகழ் பாடும் உலகம் முழுவதும் பற்பல ஆலயங்கள் உள்ளன. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை சிறப்பிக்கும் வகையில் பெங்களூரு எஜிபுராவில் உள்ள கோதண்ட ராமசாமி கோவிலில் நூத்தி எட்டு அடி உயரத்தில் மகாவிஷ்ணு திருக்காட்சி தருகிறார். மிக பிரம்மாண்டமான மகாவிஷ்ணுவின் கும்பாபிஷேகத்தை தரிசித்தவர்கள் நல்லாசி பெற்றனர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.